வணக்கம் செல்வம் பெருக எளிய வழிகள் காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கைகளைத்தான் பார்க்க வேண்டும் குளித்த பின் தான் முதலில் துடைக்க வேண்டும் பின்புதான் முகத்தை துடைக்க வேண்டும் குளித்தவுடன் போது முதலில் மூதேவிதான் உடலில் இடம் பிடிப்பாள் பின் தான் லட்சுமி வருவாள் பின் பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைலிகள் என அழைக்கப்படும் லுங்கிகள் அணியக்கூடாது சாப்பிடும்போது இடதுகை எப்போதும் வட்டிலை தொட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும் வட்டிலை தட்டு என்று சொல்லக்கூடாது அது தட்டுப்பாட்டுக்குரிய சொல் அடுத்தது மிக முக்கியம் இரவில் தயிர் சேர்த்துக்கொள்ளக்கூடாது அது விஷ்ணுவானாலும் சரி அவரை விட்டு லட்சுமி கடாச்சம் காணாமல் போய்விடும் பூஜை அறையில் அனைவரும் ஆண்டவர் படம் வைத்திருப்போம் அதுவும் ராஜா அலங்காரம் அதில் சிலருக்கு ஆண்டியின் கோலமான கையேந்தும் வடிவம் இருக்கும் இதை எடுத்துவிட்டு ராஜா கை வைத்திருப்பது போல் வைக்க வேண்டும் அதாவது ராஜா தனது இடுப்பில் கை வைத்திருப்பது போல் இருக்கும் அந்த படத்தை வைக்க வேண்டும் வீட்டின் வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான் பெருமாள் படம் வைக்க வேண்டும் இதை பல அலுவலகங்களில் வைத்திருப்பதை நாம் இன்றும் காண முடியும் மகா சொர்ணகர்ஷன பைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும் படத்திற்கும் கல்லாப்பெட்டிக்கும் அல்லது பீரோவிலும் மல்லிகைப்பூ கட்டாயம் வைக்க வேண்டும் மல்லிகை லட்சுமிக்கு விருப்பமான பூ பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும் லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறும் கூற வேண்டும் அல்லது மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக என்றாவது கூற வேண்டும் இதை மல்லிகைப்பூ போடும்போது கட்டாயம் கூற வேண்டும் வீட்டின் முன்பு கந்திஷ்டி படம் என்று கூறும் பூத எடுத்துவிட்டு விநாயகர் முருகன் படங்களை மாட்டவும் அப்போதுதான் தெய்வாம்சம் காணப்படும் அதை விடுத்து படமெல்லாம் மாட்டக்கூடாது விநாயகர் கோபமாக உள்ள கந்திஷ்டி படமும் மாட்டக்கூடாது மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி